ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி செய்ய ரெடி பண்ணிகிட்ருக்கீங்களா? ஒரு நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். சுவையான சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கிறோம். நல்லா வதக்குறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு தோசைக்கு ரொம்ப பிடிக்குங்க. தோசைக்கு கிரேவினாலே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். அந்த நெய் ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கிரேவியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மீடியமாக வதங்கியிருக்கு. அதோடய நம்ம சிக்கனையும் சேர்த்துக்கிறோம். சிக்கன் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா பாதி தான் குக் ஆகிருக்கு. இந்த சிக்கனோட குக் ஆகும்போது நல்லாயிருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு அந்த சிக்கன்லாம் வதங்கியிருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கட்டும். சிக்கன் பார்த்திங்கன்னா அதுவே தண்ணி விடும். நல்லா சிக்கன் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டாலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்த பொருளுமே வேகும். வெங்காயமாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், எந்த ஐட்டமாக இருந்தாலும் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அந்த ஐட்டத்துலலாம் நல்லா இறங்கும், சூப்பராக இருக்கும். மஞ்சள்தூள் போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மிளகாத்தூளில் அனைத்துமே இருக்குது. மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, பெருஞ்சீரகம் இருக்குது. அனைத்து ஐட்டமுமே பார்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூளில் இருக்குது. பேக்கடு ஐட்டம் யூஸ் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது.
எனக்கு கிச்சனில்
ஒரு ஐட்டம் தேவைன்னா அது மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் இருந்தால் நான் எல்லாமே சமைச்சிருவேன். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுறோம். எப்படி இருக்குது பார்த்திங்களா? நல்லா குக் ஆகட்டும். அந்த எண்ணெயிலே வேகட்டும். நம்ம தண்ணியே இன்னும் ஊற்றலை. அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் கொஞ்சோண்டு. கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். நான் ஏன் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன்னா, என் பிள்ளைங்கள்லாம் வந்து அதை சின்னதாக இருந்தாலும் எடுக்கிறாங்க. இதனா பெருசாக எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி பார்த்தேன். எப்படியோ அந்த ஃப்ளேவர் இறங்கியிருக்கும் அதில். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குக் ஆகட்டும். அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பெருஞ்சீரகம் தான் சேர்க்க போகிறோம். தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம். அதை தான் நம்ம வந்து இப்போ சேர்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா சில பேர் ஸ்டார்டிங்லேயே வதக்குவாங்க, சில பேர் வந்து வெங்காயம் தக்காளியோடய வதக்குவாங்க. நான் இந்த பேஸ்ட்டோடையே அரைச்சிட்டேன். இந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் எடுத்து கொடுக்கும். இஞ்சி பூண்டு எல்லாமே இப்போ எடுத்து கொடுக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். நம்ம செஞ்சிட்ருக்கும்போதே பக்கத்து வீட்டு அம்மா சொன்னாங்க, சீக்கிரம் சாப்பாட்டை போடுங்க, பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த பொருளுமே பார்த்திங்கன்னா மூடி வச்சு குக் ஆச்சுன்னா அது சீக்கிரம் குக் ஆகிடும். நம்ம மூடாமல் குக் பண்ணுறதுக்கும் மூடி வச்சு குக் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
சுவையான சிம்பிளான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம் எதுவுமே சேர்க்கலை, நம்ம வீட்டில் இருந்த பொருள் மட்டும்தான். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி பேக்ட் ஐட்டம் யூஸ் பண்ணாதீங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரேவி நல்லா சுண்டட்டும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் ஒய்ஃபுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு சேஞ்சாக இருக்கட்டும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
உலகத்திலே ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலி மட்டும்தான். ஃபேமிலி மட்டும் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. ஃபேமிலிக்காண்டி நம்ம எது செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம் திக்னஸ்க்காக. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.